அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. அல்லாஹ்வின் கண்ணியமிக்க நல்லடியார்களே, அல்லாஹ் உலக மக்கள் அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் நலமும் வளமும் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரபில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்ற நம்பிக்கையில் இன்னைக்கு ஒரு தலைப்பு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் தனது அரியணையில் நிழலை தவிர வேறு நிழலே இல்லாத மறுமை நாளில் ஏழு பேருக்கு நிழல் அடைக்கலம் அளிப்பான். அல்லாஹ் தன்னுடைய அரியணை நிழலை தவிர வேறு எந்த நிழலுமே இல்லாத இந்த மறுமை நாளில் ஏழு பேருக்கு நிழல் அளிப்பான். அவங்க யாருன்னா, ஃபஸ்ட்டு வந்து நீதிமிக்க ஆட்சியாளர். நீதிமிக்க ஆட்சியாளர் எந்த ஒரு நிலைமையிலையும் தான் உயிரே போவோம் அப்படின்ற ஒரு நிபந்தனை வந்தாலும் நேர்மைக்காக நீதிக்காக போராடுவாங்க. அதான் நீதி மிக்க நேர்மையான ஆட்சியாளர் கிடைக்கிறதே அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப பெரும் பாடாக இருக்குது. அப்படிங்கிறப்ப நம்பிக்கை பேரில் நம்ம ஓட்டு போடுறோம். அவங்க நல்லது செய்கிறதும் செய்யாததும் அவங்கவுங்க கையில் தான் இருக்குது. அதான் நீதி மிக்க நீதியாளன் வந்து ஆட்சியாளர் வந்து மறுமையில் அல்லாவுடைய நிழலில் இருக்கலாம். ஏன்னா மகிழ்ச்சியில் நிற்கும் போது சூரியன் பக்கத்தில் இருக்கும். அப்போதைக்கு வெயில் நான் இந்த இந்த இருக்கிற வெயிலே நம்மளால் தாங்க முடியல. மகிழ்ச்சியில் சூரியன் பக்கத்தில் இருக்கும்போது நம்மளால் எப்படி தாங்க முடியும்? அவங்கவுங்க செயலுக்குரிய தகுந்தபடி வேர்வை வந்து அவங்க முகம் வரைக்கும், கால் வரைக்கும், கணுக்கால் வரைக்கும், இடுப்பு வரைக்கும் அந்த மாதிரி வேர்வை ஊற்றிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் இந்த கௌசர் தடாகம் தண்ணியும் கிடைக்காது. கெட்ட மனிதர்களுக்கு, நல்ல மனிதர்களுக்கு அந்த தண்ணி கிடைக்கும். அல்லாஹ்வை பின்பற்றின மக்களுக்கு அந்த தண்ணி கிடைக்கும். அதே மாதிரி அல்லாஹ்வுடைய நிழலும் ஒரு வெயிலில் நீ வெயிலில் வரும்போது நிழலை தேடி நம்ம போகிறோம்ல, அந்த மாதிரி மறுமையிலையும் மனுஷரில் அல்லாஹ்வுடைய நிழல் நமக்கு கிடைக்க இந்த இந்த பேருக்கெல்லாம் கிடைக்கும். இதான் நீதிமிக்க ஆட்சியாளன். இரண்டு, இணை இறை வணக்கத்திலேயே வளர்ந்த இளைஞன். இறை வணக்கத்திலேயே முஸ்லீமாவே இருந்த இறை வணக்கம். அதான் நம்ம வந்து இப்போ தெரிஞ்சு நம்ம முஸ்லீமுக்கு வரோம்ல, அந்த மாதிரி இல்லாமல் முஸ்லீமாகவே இருக்காங்க பாருங்க. அந்த மாதிரி இறை வணக்கம், இறை வணக்கத்திலேயே ஏழு வயசுலேருந்து தொழுகையை கட்டாயப்படுத்தணும் பிள்ளைகளுக்கு. அப்படிங்கிறப்ப ஏழு வய அந்த வயசுலேருந்து சாகிற வரைக்கும் தொழுகையை விடமாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு வணக்கத்திலேயே வளர்ந்த இளைஞன். ப மூணாவது வந்து பள்ளிவாசல்களுடன் எப்போதும் தொடர்பு வைத்து கொள்ளும் இதயமுடையவர். பள்ளிவாசலில் போய் தொழுவணுங்கிறப்ப பள்ளிவாசலில் கனெக்டாகவே வச்சுருப்பாங்க. பள்ளிவாசலுக்கு போகணும், நற்காரியம் செய்யணும், எந்த பாவமும் செய்யக்கூடாது அப்படிங்கிற பள்ளிவாசலில் தொடர்பு வைத்து கொள்பவர்கள் அந்த மாதிரி. நான்காவது, அல்லாவுக்காகவே நட்பு கொண்டு அந்த நிலையிலேயே இவ்வுலகிலிருந்து பிரிந்து சென்ற இருவர். அல்லாவுக்காகவே நட்பு கொள்ளணும். அல்லாஹ் யாரை வெறுக்கிறாங்க, அது அவங்க வந்து அல்லாஹ் வந்து யாரை விரும்ப சொல்கிறாங்களோ அவங்கள நம்ம நேசிக்கணும். நம்மளை வெறுத்தாலும் அவங்கள வெறுத்து ஒதுக்கக்கூடாது. அவங்க செயலை தான் வெறுக்கணுமே வழியே அவங்கள வெறுக்கக்கூடாது. அப்படிங்கிறப்ப அல்லாஹ் நமக்கு யார் கூட நட்பாக இருக்கணும், யார் யாரு கூட புறம் பேசக்கூடாது, பொய் பேசக்கூடாது. உண்மையான நட்புக்கு அல்ஹம்துலில்லாஹ் நம்ம துணையாக இருக்கணும். அந்த உண்மையான நட்போடு இருந்து அவருக்கு எல்லாம் செஞ்சு அந்த மாதிரி மௌத்தாவே போனால் பிரிந்து சென்றால் அவருக்கு அந்த நிழல் கிடைக்கும். அந்தஸ்தும் அழகு, ஐந்தாவது வந்து அந்தஸ்தும் அழகும் உள்ள ஒரு பெண் தம்மை தவறு செய்தா செய்ய அழைத்த போதும் நான் அல்லாஹுக்கு அஞ்சுகிறேன் என்று கூறியவர். மாஷா அல்லாஹ். அந்தஸ்தும் அழகும் உள்ள பெண். இப்போ உள்ள காலகட்டத்தில் இளைஞர்கள் எந்த பொண்ணையுமே விட்டு வைக்கல. அப்படிங்கிறப்ப இந்த மாதிரி ஒரு பெண்ணை அழைக்கும் போது இளைஞர்கள்னா குடி போதையில் இருக்கிற இளைஞர்கள் அப்படின்னு எல்லா ஆண் மக்களையும் தப்பாக சொல்கிறேன்னு நினச்சிடாதீங்க. உடனே அதற்கு ஒரு கமெண்ட் போட்டுறாதீங்க. குடியில் இருந்தால் எந்த ஒரு பெண்ணாக இருந்தாலும் சகோதரியாக இருந்தாலும் ஒரு அவங்க கண்ணுக்கு ஒரு பெண்ணுன்று தான் தெரியும். அப்படிங்கிறப்ப அந்த குடியில் இருக்கிற குடிமகள்களுக்கு தான் குடிமகன்களுக்கு தான் இதை நான் சொல்கிறேன். அப்படிங்கிறப்ப அந்த மாதிரி ஆண்கள் வந்து ஒரு பெண்ணு தொட்டாலே போதும் அப்படியே இம்ப்ரெஸ் ஆகிடுவாங்க. அப்படிங்கிறப்ப ஒரு அழகும் அறிவும் அந்தஸ்தும் உள்ள பெண் வந்து தப்புக்கு அழைக்கும் போது அல்லாஹுடைய ஈமான் இருந்தால் மட்டும்தான் அதுலேருந்து விலகி கொள்ள முடியுமே தவிர மற்ற ஆண்கள் எல்லாம் பலவீனமானவர்கள்னா கண்டிப்பாக இந்த ஒரு தப்பை செய்வாங்க. எல்லாம் அல்லாவுக்கு அஞ்சு இந்த பாவத்திலேருந்து விலகிடணும். அல்லாஹ் இதை தடை பண்ணியிருக்கான், இதை நான் செய்ய மாட்டேன், இந்த தப்பு செய்ய மாட்டேன்னு யூனு யூனு யூசுப் நபி செஞ்சாங்க. அந்த மாதிரி நம்மளும் அந் அந்த மாதிரி ஆண் மக்களாக நீங்களும் இருக்கிறதுக்கு அல்லாட்ட துவா செய்யுங்க. அந்த மாதிரி அழைத்தும் ஒரு பெண்ணை அழைத்தும் நான் வரமாட்டேன்னு விலகி போகிற ஆண்களுக்கு அல்லாஹ்வுடைய நிழல் மறுமையில் கிடைக்கும். ஆறாவது, தமது வலக்கரம் செய்த தர்மத்தை இடக்கரம் கூட அறியாத வகையில் ரகசியமாக தர்மம் செய்தவர். தர்மத்தை பற்றி அல்ஹம்துலில்லாஹ் நிறையா வீடியோ சொல்லியிருக்கேன். இந்த இந்த கைக்கு தெரியுது, இந்த கைக்கு வலது கைக்கு தெரியறது, இடது கைக்கு தெரியக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தர்மம் செய்யணும். ஒருத்தவங்க பார்க்கணுங்கிறதுக்காக தர்மம் செய்யக்கூடாது, மற்றவங்களுக்கு காட்டணுங்கிறதுக்காக தர்மம் செய்யக்கூடாது. தர்மம் செய்ய ஒருத்தவங்களை தூண்டணும். தூண்டுனா தான் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் நமக்கு நம்மள சாப்பாடு ஒருத்தவங்களுக்கு கொடு, நம்மளால கொடுக்க முடியலனாலும் மற்றவங்களையாவது கொடுக்க சொல்லி தூண்டணும். அது அல்ஹம்துலில்லாஹ் நமக்கு மார்க்கமான விஷயம். அப்படிங்கிறப்ப தர்மம் நம்மளால முடிஞ்ச அளவும் செய்யணும், செய்யாதவங்களையும் கொடுங்கன்னு சொல்லி மு முயற்சி செய்ய வைக்கணும். அப்படிங்கிறப்ப நான் ஒருத்தவங்க பெருமைக்காக ஒரு தர்மம் செய்கிறத அல்லாஹ் ஏற்றுக்க மாட்டான். உண்மையாக முழுமையாக அல்லாஹ் அனைத்தும் அறிந்தவன். அந்த தர்மம் கொடுக்கும்போது அல்லாவுக்காக மட்டுமே நான் இதை செய்கிறேன்னு சொல்லி அந்த தர்மத்தை கொடுத்தீங்கன்னா அல்லாஹ் உங்களுக்கு மறுமையில் நிழல் தரும் இடத்த அல்லாஹ் கொடுப்பான். அதே மாதிரி ஏழாவது வந்து தனிமையில் அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து அவனது அச்சத்தால் கண்ணீர் வடித்தவர். மாஷா அல்லாஹ்.
தனிமையில் தனிமையில் இருக்கும்போது தான் சைத்தான் ரொம்ப கெடுக்கும். அந்த அந்த நேரத்தில் தான் நம்ம அல்லாவுக்கு அஞ்சி எந்த ஒரு பாவமும் செய்யாமல் அல்லாஹ் நம்மளை பார்க்குறான், நம்ம ரப்பு நம்ம பக்கத்துலேயே தான் இருக்கான் அப்படின்னு அல்லாவுக்கு யார் அஞ்சி தன் நம்ம இவ்வளோ நாள் செஞ்ச பாவத்துக்கு கண்ணீர் வடித்து நம்ம நரகத்தில் போட்டுட்டா நம்ம என்ன நிலைமையாகும், அல்லாவுடைய கருணை நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு சொல்லி புலம்புற மக்கள் வந்து அல்லாவை நினச்சி கண்ணீர் விடும்போது அல்லாஹ் எந்த காலத்துலேயும் நல்ல அடியார்களை கைவிட மாட்டான். அப்படிங்கிறப்ப இறுதி நேரத்தில் நம்ம மனம் திருந்தினாலும் அல்ஹம்துலில்லாஹ், சாகிற நேரத்தில் நம்ம மனம் திருந்தி அல்லாவை ஏற்றுக்கிட்டாலும் அல்லாஹ் நம்மளை ஏற்றுப்பான். அப்படிங்கிறப்ப மேற்கே சூரியன் உதிக்கும் போது அப்போதைக்கு அல்லாஹ் ஏற்றுக்க மாட்டான். அப்போ இவ்வளோ அடையாளம் சொ பார்த்தும் நீங்கள் நம்பாமல் இருந்து இறுதி அடையாளமாக அந்த மேற்கே உதிக்க போகிறத நீங்கள் பார்த்த பிறகு தான் நம்புவீங்கன்னா அதை அல்லாஹ் ஏற்றுக்க மாட்டான். அதுக்கு இடையில இந்த உலகத்தில் நம்ம மௌத்தா போகிற நேரத்தில் அல்லாவை பற்றி நமக்கு மௌத்தா போகும் நேரத்தில் அல்லாஹ் ஒரு படுத்த படுக்கையாக நோய்வாய்ப்பட்டு மூளைக்காய்ச்சல் வந்து அதனுடைய வலியை வேதனையை தாங்க முடியாமல் இவ்வளோ நாள் நம்ம இப்படி இருந்துட்டோமே, இவ்வளோ தப்பு பண்ணிட்டோமே, இவ்வளோ ஆட்டம் போட்டுட்டோமே, இந்த நோய்க்குரிய வலி நம்மக்கிட்ட இல்லையே, அல்லாஹ் நம்மளை இப்படி சோதிச்சுட்டானேன்னு கடைசி காலத்தில் அழுவும் போது அந்த மாதிரி ஒரு சில பேர் மரணத்தெல்லாம் முன்னாடியே சொல்லிடுவாங்க. அந்த மாதிரி ஆட்கள் மனம் திருந்தி இனிமேல் தப்பு பண்ணக்கூடாதுன்னு அல்லாட்ட தொழுது துவா கேட்கும்போது அல்லாஹ் அதை மன்னிக்கிற வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அப்படிங்கிறப்ப அந்த மாதிரி ஆட்கள் தனிமையில் அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து அவனது அச்சத்தால் கண்ணீர் வடித்தவர் அவர்களுக்கு மறுமையில் அர்ஷினுடைய நிழல் வந்து அல்லாஹ் வந்து நிழலாக கொடுப்பான் நமக்கு. அல்ஹம்துலில்லாஹ், இந்த பாக்கியம் நம்ம எல்லாருக்குமே கிடைக்கிற ஒரு முகம் உலக முஹ்மீன்கள் அனைவருக்குமே அல்லாஹுடைய நேசர்கள் அனைவருக்குமே கிடைக்கிற பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கும் எங்களுக்கும் ஆக்கி வைப்பானாக. இதை அறிவிப்பவர் வந்து அபூ ஹுரைரா அலி அவர்கள், நூல் புகாரி அறுநூற்றி அறுபது. இந்த மாதிரி ஒரு நற்செயலை செய்கிற பாக்கியத்தை பெற்று அல்லாஹ்வுடைய அர்ஷுடைய நிழலை நம்ம இருக்கணுன்று ஒரு வெயிலை தேடி வெயிலில் நம்ம வாடும்போது ஒரு நிழலை தேடி போகிற மாதிரி அல்லாஹ்வுடைய நிழல் அங்கே மறுமையில் நமக்கு கிடைக்கும் போது எவ்வளோ பெரிய சந்தோஷமாக இருக்கும். அந்த நிழலை நம்ம எல்லாரும் பெறணுன்ற அல்லாட்ட துவா கேட்ட அடியானாக நல்ல அடியானாக மாற அல்லாஹ் நமக்கு அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.